வானவில் தெரிய மாட்டிருக்குது.
ஆமாங்க பாருங்க, தண்ணி ஊத்துறதுக்கு அதுக்கும் வானவில்
பெல்ட்டி அடிச்சா அவ்வளோதான்.
பார்த்து நீங்க உழுவுறது இல்லாம என்னையும் கூட சேர்த்து தள்ளி விட்டுறாதீங்க.
விட்டா விட்டா பிச்சுட்டு போயிட மாட்டேது, காய் வராது.
பெருசா இருக்குது. இங்க பாருங்க, இங்க இப்படி காட்டுங்க, இங்க பாருங்க.
நல்லா இருக்கு.
முட்டை வாசம்
ஆ இல்லை இல்லை, அந்த ஒன்று இல்லைன்னா அப்படியே சாப்பிட்லாம்.
இல்லைன்னா இப்படி உருட்டி வடையாட்டம் போட்டு தின்னுக்கலாம்.
ம்
என்னென்ன அட்டூழியம் பண்றீங்க நீங்க?
ஆமாம், தோசைக்கல் தட்டி போட்டு.
ஆ அந்த மாதிரி.
உள்ளமா
இந்த நேரம் தான் பாம்பு பா நான் அது வரைக்கும் பாம்பு வந்து அவ்வளோ கிட்டத்தால பார்த்ததே இல்லைங்க. பா பார்த்த உடனே தெரிச்சு ஓடுனா பாருங்க ஓட்டம்.
வணக்கண்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து அப்படின்ட்டுருச்சு. ஓடுனா பாருங்க ஓட்டம். ஓட்டத்துல என்னை விட்டு போட்டு தனியா ஓடிட்டாங்க. என்னை பாம்புட்டு நான் புறத்தாண்ட வரையின்னு பார்த்தா சம்முன்னு வந்து ஆரம்பக்கு வந்துக்கிட்டியா?
ஆமா, அப்புறம் கீரை தொலாவிட்டு வந்தேன்.
ஆ
கீரை சிறுகீரை அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. உருவிட்டு சரி வீட்டுக்கு கொண்டு போகலாமா இல்லை இங்கே உட்காந்து ஜாலியா இங்கேயே உருவிட்டு கொண்டு போயிடலாமான்னு யோசிச்சேன். நல்லா இருந்துச்சு. கிணத்து மேட்டில் வேற அங்கே தண்ணி வேற ஊத்துறது நல்லா இருக்குங்களா, அப்படியே உட்காந்து உருவியே கொண்டு போயிடலாம் உட்காந்துட்டேன் அப்படியே.
வானவில் தெரிய மாட்டிருக்குது.
ஆமாங்க பாருங்க, தண்ணி ஊத்துறதுக்கு அதுக்கும் வானவில்
பெல்ட்டி அடிச்சா அவ்வளோதான்.
பார்த்து நீங்க உழுவுறது இல்லாம என்னையும் கூட சேர்த்து தள்ளி விட்டுறாதீங்க. போல படக்கூடாது.
பண்ணக்கூடாதா? நீச்சல் தெரியுமில்ல, அப்புறம் என்ன?
நீச்சல் தெரிஞ்சாலும் அதுக்குன்னு போய் உள்ள சொல்றீங்களா? நல்லா இங்க உட்காந்து அப்படியே அந்த தண்ணி ஊத்துற சவுண்டுக்கு அருவியில இருந்து ஊத்துற மாதிரி இருக்கு அந்த சவுண்டுக்கு.
ஆமா நல்லா இருக்கு. சாட்னியும் கலந்து பொரிச்சிருப்பியாட்டு இருக்குது. எல்லாம் கலந்து கலந்து இருக்குது.
எல்லாமே கலந்துட்டேன்.
இது என்ன சாட்னி எல்லாம் கலந்து கலந்து பொரிச்சு வச்சுக்கிறேன்?
சாட்னை இருந்தது நல்லா இருக்கும். வெறும் சாட்னி கடைஞ்சா நல்லா இருக்காது. கீரையோட கீரையா கடைஞ்சோம்னா சூப்பரா இருக்கும்.
அப்போ வந்து இது கலவை கலவை கீரையா?
எல்லா கீரையும் இருக்குது. அரைக்கீரை கொஞ்சோண்டு இருந்தது, சிறுகீரைனா நிறைய இருந்துச்சு, அப்புறம் சாட்னை இருந்தது.
ஆ ம்
எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். இதெல்லாம் உருவிட்டேன். ஐயோ
காற்று பறக்குது, எல்லாம் கொண்டு வர போகிற கீரையை.
இந்த காத்து காலம் வந்தா நல்லா தான் இருக்குது. ஆனா வீடு வாசல் கூட்டி தான் மூய மாட்டேங்குது. வெறும் குப்பையை கொண்டு வந்து கொண்டு வந்து அது இந்த இலத்தலையெல்லாம் கொண்டு வந்து கொட்டி இருந்துங்க. என்ன நேரம் மாதிரி வாசல் கூட்டிகிட்டே இருக்க மாதிரியே இருக்கு. அப்பா அப்படியே உட்காந்து நான் உட்கா நான் வந்து உட்காந்தப்ப நல்லா மோடம் நல்லா அப்படியே சிலு சிலுன்னு இருந்து இப்பதான்
ஆ நானும் எங்கடா ஆளை காணமே போனவள கிணத்துக்குள்ள இருக்குது, டைவ் அடிச்சுட்டு விளாட்டு இருக்குது, வெயில் தாங்க முடியாம.
இப்பதான் வெயில் அடிக்குது. ஆஹா
இது அந்த பக்கம் இருந்து காட்டுறேன் நான்.
பாத்து உஷாரா எடுக்கணும். நீங்க போட்டீங்கன்னா அவ்வளவுதான்.
அப்போ நான் விழுந்துட்டா கவலைப்படுறேன் பாரு.
யார் இருந்தாலும் நீச்சல் தெரியும். கேமராக்கு என்ன நீச்சலா தெரியும்?
கேமரா கண்ணில் தெரியாது.
தெரியுதா?
ஆ நீ தெரியுறியாண்ணா? நீ உக்காந்துருக்கிற தெரியுற, உனக்கு கீழே ஒண்ணுமே இல்லடி, விழுந்தினா அவ்வளோதான் பாத்துக்க. போலாமா?
போலாமா? நான் இங்கேயே இருக்கிறேன், என்னை விட்டுருங்க.
இங்கேயே இருந்துக்கிறியா?
நான் இங்கேயே அப்படியே கிணத்து மேட்லயே இருந்துக்கிறேன்.
இந்த இந்த மோட்டார் ரூமில் தான் கட்டுவிரி இருந்து அன்னைக்கு அடித்தாங்க.
உடனே இடத்த காலி பண்ணிடுவேன். கட்டு விரியனுக்கு எனக்கும் ஆகாது, வீட்டு பக்கம் ஓடி போயிடலாம்.
கீரையை அலாசிட்டு போலானே.
கீரை ஆமா கையோட அலாசி இல்லை வாங்க, அந்த பக்கம் நல்லா இருக்கும்.
ம், நல்லா கண்ணு குளிர்ச்சியா.
ஆமா, இந்த பக்கம் வந்தாலே அப்படியே நல்லா.
ஏ ஐஸு, இன்னைக்கு சனிக்கிழமை பிள்ளைங்களுக்கு லீவு, பள்ளிக்கூடம் காட்டி ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா நேரம் அவதி அவதியாக சோத்தாக்கணும், பிள்ளைய அனுப்பணும் அப்படின்ட்டு.
ஆமா இல்லைன்னா ஆமா இன்னைக்கு வந்து நமக்கு ரெஸ்ட் ரெஸ்ட்னு சொல்ல முடியாது, வேலை இருந்துட்டே தான் இருக்கு.
ஆமாம்
இருந்தாலும் கொஞ்சம் அவசரமா பண்ணாம பொறுமையே பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
இங்க பாருங்க, நாட்டு தென்னை மரம் இருக்கு, ரெண்டு மரம் வளர்த்தி வளர்த்தி.
நாட்டு தென்னை மரம், வளர்த்தி தென்னை மரம் இப்போல்லாம் யாரும் வைக்கிறதே இல்லை.
ஆமா நல்லா ஹைட்டு.
டேய் அப்பா, இதில் தான் யார் ஏறுறது இப்போல்லாம் தா.
ஏறி தேங்காய் போடுறது தாங்க கஷ்டம் அது. ஆனா ஏறுறவங்களாம் அசால்ட்டா ஏறிடுவாங்க.
ஆமாம், நம்மளுக்கெல்லாம் வளையாதுங்க, அதெல்லாம் நம்மளால ஆகாதுங்க. பத்து ரூபாய்க்கு தேங்காய் வாங்கி கொடுத்துர்லாங்க, இல்லைன்னா சல்லக்கத்தி கொஞ்சம் சேர்த்தி போட்டு வாங்கி வண்டிக்கலாம்.
ஆமா
அந்த பக்கம் பார்த்து தன்னை கிணத்துக்குள்ளே டைவ் அடிச்சிடாத.
பயமா இருக்கு, பாத்திரம் போட்டு கிடக்கு. நம்ம இப்படியே நின்னுக்கலாம். ஆ தண்ணி சில்லு சில்லுன்னு வருது.
கீழே இருக்கு. என்ன வச்சுத வாஷிங் மிஷினாட்ட கொஞ்ச நேரம் கழிச்சு தரும்னா
அதுல தண்ணி அப்படியே அடியில உள்ள மண்ணெல்லாம் அலசிக்கும்.
கீழே இருக்கு. ஆமா, நீ தட்டக்கூடைய ஊற வச்சுட்டு இருக்கிறிய பிளாஸ்டிக் கூட மாதிரி, அதை ஏன் வச்சுக்கிட்டியா?
வெயில் வந்தா வச்சிருவோம்.
காய வச்சிருவேங்கிறியா?
ஆமா அப்புறம் வர்றப்ப நான் தட்டை கூட தான் எடுத்துட்டு வந்தேன். வெயில் வந்தா காய வச்சா கிடக்கும். சாணிப்பால் போட்டு தேய்ச்சி விட்டு போட்டுக்க காய வச்சு.
ம்,
சரி போமா.
போகலாம். இங்கேயே குடியிருக்கிறதா?
ஆமா இருக்க முடியுமா விட்டாலும்.
நம்ம வீடு கட்டுற டைம்ல இந்த இடத்துல வந்து சார பாம்பு பார்த்து கையா கையான்னு கத்திட்டு ஓடுனி இந்த நேரம் ஞாபகம் இருக்குதா?
ஆமா இங்கதான் இந்த நேரம் தான் பாம்பு பா நான் அது வரைக்கும் பாம்பு வந்து அவ்வளோ கிட்டத்தால பார்த்ததே இல்லைங்க. பா பார்த்த உடனே தெரிச்சு ஓடுனா பாருங்க ஓட்டம்.
வணக்கண்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து அப்படின்ட்டுருச்சு. ஓடுனா பாருங்க ஓட்டம். ஓட்டத்துல என்னை விட்டு போட்டு தனியா ஓடிட்டாங்க. என்னை பாம்புட்டு
பாம்பு வந்து அவங்க உசுரத்தை காப்பாத்திச்சு.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, என்னை எப்படியாச்சும் காப்பாத்து.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாசம் இந்த பக்கம் எட்டியே பார்க்கல.
ஆமா, இங்க இந்த இந்த பூ பூத்துருக்குது பாரு,
ஆஹ் இந்த இந்த ஆமா அழகா இருக்கும்
மலைவேம்பு, மலை வேப்பம்பூ. இதை எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு தெரியல, பாரு.
மலவேம்பு, சூப்பரா இருக்கும் பாக்கிறதுக்கு.
ஆ, அது அழகா இருக்கும்.
இந்த பொக்கே பூ மாதிரியே இருக்கும்.
ம், சரி, செடியிலே இருக்கட்டும், அது காய் காய்க்கிட்டு போ.
பாருங்க, ஒரு ஜீவன் இல்லைன்னொன்னே எத்தனை ஜீவன் எனக்காக தேடி வந்துருச்சு பாருங்க. பாருங்க, எல்லாம் என்னோட குடும்பங்களும் இங்கே தான் இருக்கு.
ஜீவன் ஒன்று, ஜீவன் ரெண்டு, ஜீவன் மூணு, புதருக்குள்ள ஒரு ஜீவன் ஓடுது, அது ஜீவன் நாலு.
அங்க ஜீவன் நாலு. எத்தனை பாருங்க, எல்லாம் என்னை தேடி வந்துருச்சுங்க பாருங்க. வாங்கடா போலாம்.
ஐஸை காணோனி. அப்புறம் இந்த ஜீவன் விட்டுட்டு முக்கியமான ஜீவன் நான் தான், நானு.
எந்த ஜீவன்? அந்த ஜீவனையும் சேர்த்து தான் சொன்னேன். முக்கியமே இப்ப நீங்க தானே.
ஆமாம்.
வாங்கடா போலாம் வாங்க.
டேய் எந்திரிச்சோம் கிளீசோ பா, குருசாமி பா, கடுவு
பா ப்ளீஸ் வா, ப்ளீஸோ பா.
வந்துடானுவா, வந்துட்டானுங்களா?
வருவாங்க.
கடுவு முன்னாடி போகிறான். குருசாமி பா போகலாம்.
வந்துட்டோம்னா வந்துருவாங்க. ப்ளீஸு ஆ சரி பா.
கிளீஸ் அந்த பக்கம் வரானுங்க. ஒரு படை அந்த பக்கம், பூனை படை அந்த பக்கம், நாய் படை இந்த பக்கம். ஏய் இது வந்து கண்காணிப்பு பார்க்குது, மேலே ஏறி ஏதோ எதிரிகள் இருக்கிறாங்களான்னு மேலே ஏறி பார்க்குது.
மரத்து மேலே ஏறிட்டு இருக்குது. எதிரிகள் யாராவது இருக்காங்களா, அட்டாக் வரப்போதான்னு பார்க்கணும்.
கீரை இருந்துச்சா?
இருந்துச்சுங்க, நான் தான் சொன்னேன்ல உழவாட்டின காட்டுல இருக்கும்னு.
ஆ கீரை நல்லா இளங்கீரையாக இருக்க மாட்டேங்குது.
ஆ நல்ல கீரை சாட்டினேன், அரைக்கீரை இது எல்லாமே இருந்துச்சு.
ஆ
சிறுகீரை தான் நிறையா இருந்தது.
ஆ
எல்லாத்தையும் கலந்து பொரிச்சிட்டு வந்துட்டேன்.
இது நல்லா ஈரமாக இருக்குது.
ஆமா, அப்புறம் போறப்ப பொட்டு கூட தான் கொண்டு வந்திருந்தேன்.
ஆ போட்டு கூட அப்படியே வலிச்சு போட்டு கூட அலாசிட்டு வந்துட்டியா?
அப்புறம் அங்க தண்ணி போ ஓடிட்டு இருந்ததா கிணத்துல, அங்கேயே அலசிட்டேன்.
ஆ ஆனால் கீரை வேணால் நல்லா இருக்கு, இலசா இருக்கு.
வெயில் அடிச்சா காய வச்சுக்கலாம். ஆ கீரை சூப்பர் கீரை.
ஆ பருப்பு கொஞ்சம் போட்டு கடைஞ்சா நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும், அருமையான கீரைங்க. பாருங்க, நல்லா இளங்கீரை.
ம்
சரி, இது அப்படியே வச்சு தண்ணி வடிட்டுன்னு எடுத்து வச்சுக்கலாம்.
ஆ அது அங்கே வை, அப்படியே வடிட்டு உனக்கு கிடக்கு. சரி வடிட்டு அந்த கட்டரை எடுத்துட்டு வரே, காய் பொடிச்சிட்டு வந்துங்களா?
ஆ நான் எடுத்துட்டு வரேன் இருங்க.
ஆ சீக்கிரம் எடுத்துட்டு வா. முருங்கை செடி இப்போ ரைஸு ஒடிஞ்சு போன செடி இப்போ தளைஞ்சு இப்போ பிஞ்சு வைக்குது.
ம் பிஞ்சு வச்சிருக்குது,
ஆ பாம்பு தண்ணி பாம்பாட்டம்.
ரெண்டு தொங்குது.
ஆ ரெண்டுதான் அங்கே ஒரு குட்டி பாம்பாட்டம்.
அங்க பூ பாருங்க, எத்தனை பூ.
ஆ நிறைய வச்சிருக்கு செடி. இன்னும் கொஞ்சம் ஊக்கமான காய் நிறைய பிடிக்கும்.
ம் சரி, இதே பறிக்கலாமாங்கிட்ட? அது இன்னும் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது.
ஆ சரி சரி அப்போ இதை பொரிச்சுக்கலாம்.
ஆ கையில் பிடிங்க, நான் அப்படியே கட் பண்ணுறேன்.
ஆ ஆ பார்த்துக்கண்டா. இறக்கு இறக்கிட்டா.
இந்த பக்கம் வந்து காட்டுங்க, நல்லா தெரியும்.
என்ன நம்ம லோடு இறக்குறீங்களா?
ஆமாம் புட்டா விட்டா பிச்சுட்டு போயிட மாட்டேது காய் வேற அருமையா.
பெருசா இருக்குது. இங்க பாருங்க, இங்க இப்படி காட்டுங்க, இங்க பாருங்க,
நல்லா இருக்கு.
கலரை பாருங்க.
நல்ல ஒரு பாச கலரில்.
ஐசாட்ட கரு கருன்னு
ஏ ஆ நான்
காரு காருன்னு.
ஏ அழுங்காம நான் செய்யறதுக்குங்க.
ஆஹா, கேக்கு மாதிரி வந்துருச்சு.
சூப்பராக இருக்குது காய்.
பரசலாட்ட
பரசல் ஏறிக்கு வந்தால் ஆற்றுல அக்கறையில் ஓடி விட்டுரு.
ம்
தலை மேலே தான் வச்சுட்டு வர மாட்டிருக்குது.
ஏ ஆ ஆ
கம்பிள்ஸ் மாதிரி
தம்பிள் சும்மா இருக்கா எக்ஸசைஸ் பண்ணுறது.
ஆ வேற வெயிட்டாக இருக்குது.
வெயிட்டா
ஆனால் முழங்க இல்லை இந்த ரகம்.
முழங்கே இல்லை.
இதில் முழங்கில்லை, இது ஒரு ரகம்.
அங்க பாருங்க
நான் ஓட்டுறது இன்னொரு
ம்
மொழு மொழுன்னு
காய், அது மொ
வைங்க. அப்படியே ஒரு ஊருக்குள்ள போனா ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவான்னு வித்துருவேன்.
ஆ விற்று போயிடும் ஐம்பது ரூபாய்னா.
ஐம்பது ரூபாய்க்கு யாரு கணிக்கா யாரு தரா நீ கொண்ட.
ஐம்பது ரூபா இல்லை, நம்ம சொல்றது தான் விலை. மருந்து போடாத காய்
ஆ ஆ
ம்
நூறு இரநூறுவா சொன்னா கூட வாங்கிக்குவாங்க.
அதான் மிளகாக்காளி கீரை பொறிக்கவே இல்லை.
ஆமாம்,
இங்கே பாருங்க,
பொறிக்கல. அது இன்னைக்கு பொறிச்சிட்றேன் நான்.
பொறிக்கணும்.
காத்தாலே நினச்சேன், சரி வெய்ய வந்துடுது சாயங்காலம் பொறிச்சு.
ரெண்டு கட்டே ஆக மாட்டிருக்குது.
ரெண்டு கட்டு காரு தரேன், மூணு கட்டு ஆகும்.
ம்
சட்னி ஆட்டிடலாங்கம்மா.
சட்னி ஆட்டலாம், வணக்கலாம்.
சட்னி ஆட்டலாம், வணக்கலாம், என்ன வேணால் பண்ணல. பருப்பு
இல்லை அன்னைக்கு வணக்கணுமா?
அந்த கீரையை கடைஞ்சிட்டு இதை
ம்
மிளகா தக்காளி பழம் பாரு.
இதை நாளைக்கு வணக்கிடலாங்க தான்.
ஆ ஆ
பழம் இருக்குதா?
பழம் ஊர்பட்ட பழம் இருக்குது.
பழம் கா நேற்று கூட சரி பொறிச்சேன்.
ஆமாம் ஆமாம், அதில் இருக்குது.
ஆ குழம்பே வைக்கல, அதெல்லாம் பொரிச்சேன்.
சிவப்பு பொன்னாங்கண்ணியுமே நிறையா தான் இருக்குது.
ஆ அதான் சோப்பா.
இது பூரா சிவப்பு பொன்னாங்கண்ணி.
ஆ இது வந்து மூடி போடுச்சு.
சட் ஆமாம், பழம் நிறைய இருக்கு.
காய் நிறைய இருக்கு. கருமுடியாட்டம் என் வேட்டி இருக்கிற அன்னைக்கு பொரிச்சு கொடுத்தா தின்னுக்கு. ம் கருவாடு எடுத்துக்கலாம் மைஸு.
கத்தியில் அறுத்து பார்க்கலாங்க.
ஆ அறுத்து முடிஞ்சா அறுத்துக்கலாம், இல்லை இதில் அறுத்துக்கலாம்.
ஆ இல்லைன்னா அருவாள் மனையில்.
ஆ நல்லா தான் போக மாட்டேங்குது.
ஆ
ஆ
அந்த பூசணிக்காய் அளவுக்கு இல்லை.
கெட்டி அது விளைஞ்சு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது.
ஆ
கணக்கான காய் இது தெரியல, பார்க்கலாம்.
அந்த காம்புட்டு என்ன பண்ணுது?
அதை பார்த்துக்கலாம் விடு. அடியிலேருந்து உழக்கிறப்ப
பழுத்துரு சாட்டுக்குள்ளே மஞ்சளாக தெரியுது.
மஞ்சள் கலரில் தான் இருக்கே.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அருவாமனை பக்கத்தில் வச்சு கையில் கீழே அறுத்துக்குவேன்.
ஆ ஏய் போட உள்ளே போகுது நல்லா ஆழமாக.
போகுது உள்ள. ஆனால் நல்லா
ஆ நேராக பார்த்தா இருக்கு.
ஏ மஞ்சளாக இருக்கு நல்லா.
ஆ கொஞ்சம் பழுத்துருச்சு, இன்னும் காய் தெரல.
பழுத்துரு சாட்டுக்கு
அப்பா
உள்ள ஆனால் கேப்பே இல்லை.
நல்லா பச்சை நல்லா இருக்குது. கலரு பிடிச்சி மஞ்சள் கலர்,
ம் நல்லா இருக்கு,
இந்த பச்சைக்கு இந்த மஞ்சளுக்கு நல்லா இருக்குல்ல.
கான்ட்ராஸ்டாக இருக்குது.
ஆ
கிளிப்பச்சை கலர் மாதிரி ஒரு சூப்பர் கலர் உள்ள.
உள்ள ஐஸு வெளியில கலரு ஒரு கலரு, வெளில ஒரு கலர் நல்லா இருக்குது.
பிஞ்சு ஐஸ் இன்னும் பிஞ்சு இன்னும் வந்து செவ செவடு ஆகி போயிரு
ம்
நல்லா கெட்டியாக இருக்குதா காய்?
மஞ்சள்ல. ஆ கெட்டியத்தை ஓரளவுக்கு இருக்குது.
பப்பாளி பழ தோலாட்டம்.
எப்படி வருது பாருங்க தோல்
ம் அது இன்னும் கெட்டியாக இருக்கும் பாப்பா அந்த காய். இது கொஞ்சம் கரெக்ட் சாஃப்டாக இருக்குது.
நல்லா. ரொம்ப அந்த இதாக இல்லை, கரடு முரடா.
ஆஹ
இவன் எங்க இங்கே வந்து பம்பிட்டு இருக்கிறான் கிளீசன். டேய் கிளீசா, இங்கே என்ன பண்ணுற?
எங்கே போனாலும் வந்துடுறது கூடவே ஆட்டுக்குட்டியாட்டம்.
குருசாமி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறான் அன்னைக்கு.
ஆ
அங்கேயே இரு நீ.
கடுவன் படுத்து தூங்கிட்டான் அன்னைக்கு.
கவலையாக இருக்கிற மாதிரி படுத்துக்கிட்டு
படுத்தே விட்டான் ஐயா அப்படிங்கிற மாதிரி. கடவுனுக்கு என்ன கவலை, எப்படா இவங்க போடுவாங்க, எப்படா நம்ம சாப்பிட்லான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அது ஒன்றை தவிர வேற என்ன.
நியாயம் பேச ஆரம்பிச்சா வேற இவங்க முடிக்க
அதுதான் நான் உனக்கு கவலை
ஆ
மாட்டாங்களே, பேசிட்டே இருப்பாங்களே.
அப்படின்னு
என்னைக்கு இவங்க சமைச்சு சாப்பிட்டு.
அப்படிங்கிற கவலை.
உனக்கு இருக்குது இரு.
நேற்று முறுக்கு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கடுவுன்னு கொஞ்சம் போட்டேன்.
ஆ
ம்
குருசாமிக்கு ஒரு தட்டில் போட்டு வச்சேன்.
ஆ
இந்த கடுவன் பைத்தியக்காரன் முறுக்கு கவி கொண்டே தள்ளியே தான் திம்பான்.
ஆ
ஆமா
குருசாமி வேக வேகமாக தின்னு போட்டு கடுவன் அந்த பக்கம் போனோடனே வந்து
ஆ கூட
போய் எடுத்துருவான்.
லபக்குன்னு தூக்கி
பிடுங்கிட்டு வந்துடுவா.
ஆமா, குருசாமிக்கு இருக்கிற உஷாரு கடுவனுக்கு இல்ல.
சண்டைனா சண்டை ரெண்டு பேரும். கடுவனு கிடையாது.
உஷாரா இவன் தான் இருந்திருக்கும்.
ஆமாம், காற்று பட்டையாக வீசுது.
ம் பாருங்க ஒரு குண்டா.
காற்று போ வீசு வீசு.
ஆட சாமி, ஆளையும் தூக்கிட்டு போயிட மாட்டேங்குது காற்று வேற.
ஆமா யாருங்க ஒரு குண்டா ஆயிடுச்சு.
ஒரு குண்டாகி போச்சு.
இதை அதுல செடிக்குள்ள போட்டுருங்க.
ஆ அதான் அந்த பாரு தூக்கி வீசுறது அப்படி கொட்டு அவ்வளோ.
அரிஞ்சுக்கலாமா?
ஆ அரிஞ்சுக்கோ.
இதுக்கப்புறம் தான் முக்கியமானது.
ஆமாங்க,
ஏ
இதெல்லாம் ரிஜெக்ட், இது மட்டும்தான் select.
You selected, you are unselected. அந்த மாதிரி
எப்படி போனாலும் மொத்தமாக வருதே. ஐஸு கண்டுபிடிச்சிட்டா
போடுங்க, நம்ம தானே திங்க போறோம்.
திங்கிறா அது நல்லா பண்ணணும்.
நல்லா திங்கணும்ல. ஏங்க
நல்லா மென்னு தின்னுக்கலாம்.
அதான் கொண்டு வண்டி ஐஸு.
ஆமாங்க, எல்லாத்தையும் ஒரே தட்டிலேயே போட்டு கொண்டு வந்துட்டேன்.
இது என்னடி மந்திரவாதி மண்டை ஓட்டுக்கு மந்திரிக்கிற மாதிரி எல்லாம் முட்டை எலுமிச்சங்காயில வச்சுட்டு
ஆ ஆ நடுவே
ஆமா, அப்புறம் எத்தனை குண்டால் தான் ஒவ்வொன்றா கொட்டி நம்ம இருக்க நான் தான் போய் கழுவணும்.
ஆனால் கொட்டினா காற்று வேற அடிக்குது, ஆனால் பறந்துட்டு போயிடும்.
ஆமா, எல்லாத்துலயும் கொட்டிட்டு கிடக்கும்.
ஆ ஆ
குண்டா.
எல்லாத்தையும் போட்டுற வேண்டியதான் மந்திரவாதி மாதிரி. ஓம் நமக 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 கிடையாது, மந்திரவாதிங்க நமக சொல்லக்கூடாது.
ஆஹா.
ஓம் கிளீம் புளீம் குளீம் கோய் அப்படிம்பானுங்க.
ஓம் ஜூம் ஓம் ஜூம் வாங்க.
ஓம் தூ மந்திரகாளி
ஓம் ஜூம்
ஆ ஓம் ஜூம் மந்திரகாளி உப்புன்னு ஊதி விட்டு
உப்புன்னு ஊதி விட்டு கப்புன்னு போய் படுத்துக்க வேண்டியது.
உப்புன்னு ஊதி விட்டா அவ்வளோதான் எல்லாம்.
அவ்வளோதான்.
இதை மட்டும் நான் நாலு கருக்கு கருக்குன்னு கடிச்சிட்டு படுக்க வேண்டியது. இதில் நான் என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், இது வந்து கரம் மசாலா, இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அது போக ஒரு முழு எலுமிச்சை மிளகா, ஒரு முட்டை, எல்லாத்தையும் கொட்டிடலாமாங்க.
மாவு ஓம் ஜூம் மந்திரகாளி எல்லாம் போட்டு கலக்கு.
கலக்கு
அப்படி கொட்டு.
ம். அது போக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு வந்தேன், அதே போட்டுருந்தாங்க.
ம் போட்டுரு.
ம் முட்டையை உடைச்சு.
ஆ முட்டையை உடச்சிட்டு எலுமிச்சங்காய்.
ஐயோ, அந்த முட்டையை உடைக்கிறத பெரிய டாஸ்க்கு.
உள்ள விழுந்துரு போது அப்புறம் கருக்கு முறுக்குண்டு.
அதெல்லாம் உழுவாது உழுவாது உழுவாது. உடச்சிட்டு ஒரு பக்கம் ஊற்றுனா நல்லா ஓடி போயிடும்.
ம்
ஆ பார்த்து கையை ஊற்றிக்கோ பாரு, குழ குழ அழுங்காத போகுது தண்ணி. சாறு நல்லா வரும்.
ம்
உருட்டுனாவே சாறு சட சடன்னு.
அப்போல்லாம் அதுக்கு தான் உருட்டி உருட்டி ஜூஸ் போட்டாலே உருட்ட சொல்லியிருக்காங்க கையில்.
ம் ஆமாம்.
அப்போல்லாம் உருட்டுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்குவாங்க ஐஸு.
நல்லா கரும்பு காட்டு சோழி உரிச்சு போட்டு வந்து மத்தியானம் செடியில் அஞ்சாறு வாழத்தை பிடிச்சிட்டு வந்து போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டி நல்லா
சர்பத்து போடு,
ம்
கிணத்துல மோட்டரோட தண்ணி குளு குளுன்னு கிடக்கு. அப்போல்லாம் ஃப்ரிட்ஜ் ஏற்றுக்க ஒன்று கரண்டே இல்லை அப்போல்லாம் எங்கள் நாங்கள்லாம்.
ஆ ம் ம்
அப்புறம் தண்ணியும் பிடிச்சிட்டு வந்து போட்டு குடித்தா அவ்வளோ சுகமாக இருக்குது. குடிச்சு சர்பத்து போட்டு குடிச்சு போட்டு கட்டில் தூக்கி தென்னை மரத்தில் இவ்வளோ படுத்து படுத்த மாதிரி தூக்கிட்டு வேன்னு அப்படி இருக்குது சுகமாக.
சர்பத்து சர்பத்து.
போதுங்களா இவ்வளோ?
ம் போதும், பார்த்துட்டு போட்டுக்கலாம். கசப்பாக போதும். ஏய்ஸு இது உப்பும் போட்டிருக்குது, காரம் எல்லாமே இருக்குது.
ஏங்க ம்
சும்மா உருட்டி அப்படியே ஒரு உருண்டை வச்சு சுடு சோத்து மேலே நாமித்துனா நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்குங்க.
நான் தான் கேட்குறேன். ஆனால் முட்டை வாசம் அடிக்குமா இது?
ஆமாம், பச்சை முட்டை வாசம்
ஆ இல்லை இல்லை, அந்த ஒன்று இல்லைன்னா அப்படியே சாப்பிட்லாம்.
இல்லைன்னா இப்படி உருட்டி வடையாட்டம் போட்டு தின்னுக்கலாம்.
ம்
என்னென்ன அட்டூழியம் பண்ணுறீங்க நீங்கள்?
ஆமாம், தோசைக்கல் தட்டி போட்டு அப்படியே ரெண்டு தேங்காய் நம்ம செக்கெண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு திருப்பி
ஆ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் பிடிங்க.
திருப்பி
கொஞ்சம் தண்ணி பிடிங்க,
எல்லாம் கை கெட்டுற தூரத்துல வந்து உட்காந்துக்கிறது.
கருவேப்பிலந்தாழை எல்லாம் பக்கத்தாலேயே இருக்கு. அப்படி உரி இப்படி போட்டுக்கலாம்.
ஊத்துங்க.
கணக்கா கணக்கா
கொண்ட நான் கொட்டுறேன். என் வயடு கெடா வட்டத்து.
பயமுறுத்தாதீங்க இப்படிலாம் பண்ணி. நல்லா கணக்கா கலக்கியாச்சு.
ஆ எல்லாம் கணக்காக போச்சு.
ம்
நீ அப்படியே உடனே போட வேண்டியதே.
தண்ணி கொஞ்சம் விட மாட்டேங்குது.
அதெல்லாம் விடாது, போட்டு போட சரியா போடும்.
கரெக்டாக போயிடும்.
ம்
சரிங்க நல்லா எல்லாம் கலக்கிட்டோம். இனி பூசணிக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுடலாங்களா?
ஆ ஆ அவ்வளோதான். கொண்டு வடசட்டி வச்சு எண்ணெய் விட்டு ஓட வேண்டியது.
வாங்க வாங்க போய் போடுவோம்.
என்ன பண்ணுறது, காற்று நல்ல நல்ல காற்று.
மோடம் போடுது. அப்படியே மழை வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன் இப்போ தோட்டத்துக்கு.
ஆ வரும்.
கரெக்டாக சில்லி இது சில்லி ஓடுறதுக்கு மழை வந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா உணர்த்தியாக இருக்குது.
ஆ, அதோட எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு டீ வச்சுக்கிட்டா போதும்.
அதுக்கு என்ன இப்போ
என் பையன் அதெல்லாம் சொல்ல மாட்டான்.
எங்களுக்கு எந்த மழை இடி புயல்னாலும் டீ தான் வேணும்.
ஆமாம், அது தலைவில் வெந்தால் தான் போடணும். போடு, இப்போ போடு, கொஞ்சம் கொஞ்சம் ஃபஸ்ட் கொஞ்சம்.
உள்ளமா
ம்
தூரமாக உட்காந்துருக்கணும்.
ஆமாம், தள்ளிக்கிட்ட ஒரு கொஞ்சம் காற்று வேறு அடிக்குதுல்ல. ஏய் டீ வேறு பார்த்து போடணும். போடு. ஆ போதும், அப்புறம் பார்த்து போடு.
ம்
ம்
காற்று பறக்குது.
அப்பா காலெல்லாம் எனக்கு கொதிக்குதுங்க. ஏ சவுண்ட
ஆ
ஆ சல சலங்குது.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாங்க. இந்த கையில் வேற இதாக இருக்குது, இந்த கையில தான் எடுக்கணும்.
நீ சொன்னதோட நம்ம ஐஸு சிக்கன் மாதிரி இருக்குன்னு சொன்ன, சூப்பராக இருக்குது ஐஸு, சிக்கன் மாதிரியே தான் இருக்குது.
ம் ம் சரி இந்தாங்க வைங்க, ஒட்டுக்கா பொரிச்சுட்டு எல்லாரும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்டுக்கலாம்.
ம் ம் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் ஐஸ் எடுத்து.
அவ்வளோதாங்க, எல்லாமே பொரிச்சு முடிச்சாச்சுங்க. இனி போய் சாப்பிட்றலாம் வாங்க. சூடாக இருக்கும்போது சாப்பிட்ருவோம். அவ்வளோதான், பூசணிக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டோம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லி எப்படி இருக்குன்னு.
இங்கே
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
வேற லெவல்.
எது மாதிரி இருக்கு?
சில்லி மாதிரியே இருக்கு.
சில்லி காலிஃப்ளவர் சில்லி மாதிரியா?
ம், நல்லா இருக்குல்ல? சாப்பிடுங்க.
அருமையாக இருக்குது.
நீ எடுத்துக்க தமிழினி.
போ சாமி.
ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்து இலையில வச்சுருந்தாங்க பூசணிக்காய் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொன்னாங்க. என்னன்னு கேட்டதுக்கு சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் நம்மக்கிட்ட ஒரு காய்க்கு ரெண்டு காய் இருக்கு, நம்மளும் வந்து பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இன்னைக்கு பண்ணோம்.
ஆனால் அதை விட இது நம்மளுக்கு சூப்பராக இருக்குது.
இது நல்லா இருக்கு. ஏன்னா
ம்
ம்
அவங்க நம்ம வந்து இப்போ நம்ம தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம், அதனால டேஸ்ட் இன்னுமே நல்லா இருக்கு.
ம்
அவங்க ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி தானே கல்யாணத்தில் வச்சுருப்பாங்க.
அதெல்லாம் பொடி வேறையாக இருக்கும்.
ம், பொடி வேற கலர் அது பார்த்தீங்கன்னா அப்படியே சக்க சவேன்னு இருந்தது.
ம்
கலர்லாம் போட்டிருப்பாங்க. நம்மளுது கரெக்டான கலரு, ஏன்னா அதெல்லாம் போடலை.
இது உடம்புக்கு ஆரோக்கியமானது. இதில்
ஆனால் டேஸ்ட் வந்து கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கு.
ம்
இது இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கு, ஏன்னா தேங்காய் எண்ணெய்ங்கிறதுனால இன்னும் நல்லா இருக்கு. இது
அதை விட இது டேஸ்ட் நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்கு.
ம்
பூனுக்கு
என்னம்மா
பூனுக்கு
பூனைக்கு
கொடுங்கப்பா.
பூனைக்கு கொடுக்கறதா? பூனைக்கு ஆல்ரெடி வச்சிருக்க சாமி கொஞ்சோண்டு.
பூனைக்கு வச்சிடலாமா? வைங்க, அப்பா வைக்கிறாரு.
இந்த கிளீஸு ம் சாப்பிடு.
சரிங்க அத்தான், போய் உட்காந்து ஆற மாதிரி உட்காந்து பொறுமையாக சாப்பிடலாம் நம்ம.
ம் நல்லா இருக்கு. ஆ ஆ வாங்க, நீங்களும் சாப்பிடலாம்.
அப்புறம் ஆமாங்க மறந்துட்டோம்.
நாங்கள் சொல்லாமே சாப்பிட்டுட்டோம், மன்னிச்சுக்குங்க.
வாங்க எல்லாரும் பூசணிக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடலாம். மெயினாங்க கிடைச்சதுன்னா விடவே விடாதீங்க. செம்ம டேஸ்ட்டாக காலிஃப்ளவர் சில்லி மாதிரியே இருக்குது.
ஆமாம்,
காலிஃப்ளவர்லாம் ஒரு க ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எச்சா நாற்பது ஐம்பது ரூபா சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்போல்லாம் இதை போட்டு தின்னுக்கலாம் நல்லா.
அது நல்லது, இது உடம்புக்கு ஆரோக்கியம்தான்.
அது இல்லாமல் இது நம்மளோட நாட்டுக்காய் தானே.
நாட்டுக்காய் உடம்புக்கு நல்லது.
ஆ, நம்ம நாட்டுக்காய் கிட்டத்தட்ட சூ அதே டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம்
பிள்ளைங்களுக்கு கொடுத்தா கூட கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
உங்க பிள்ளைங்களுக்கு காய் குடிக்கலைன்னா, காய் கொடுத்தா பிடிக்கலைன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சில்லின்னு சொல்லி ஏமாத்தி செஞ்சு கொடுத்துருங்க. அப்ப கண்டுபிடிக்கவே முடியாது. வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து கேட்பாங்க, அது என்ன அது என்ன காய் அப்படின்னு கேட்பாங்க.
சாப்பிட்ருவாங்க.
அப்படி கேட்பாங்களா?
ம்
சரிங்க, நீங்களும் கிடைச்சா மறக்காம செஞ்சு பாருங்க. எங்க வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணிருங்க.
லைக் பண்ணுங்க, அப்படியே ஷேர் பண்ணுங்க.
பாய்.
பாய்.